மீனராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள் நிம்மதியை தருகின்ற மாதமாக அமைகின்ற ஒரு சிறப்பான அமைப்புள்ள மாதமாக இருக்கும். ஏன் நிம்மதியை தருது? ராசிநாதன் உச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு குரு பார்வை. யாருக்கிட்ட எல்லாம் கெட்ட பெயர் ஏற்பட்டதோ அவங்ககிட்ட எல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, பேட்சப் பண்ணுவீங்க. இல்லைப்பா, சாரிப்பா, தப்பு பண்ணாத, தப்பாக எடுத்துக்காதப்பா, நம்ம தப்பு பண்ண, நான் தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு வந்து இந்த தப்பை ரெக்டிஃபை பண்ணுறது என்ன வழி, இப்படியெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், எப்போ பாரு சண்டை சார், நிம்மதியே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நிம்மதி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு யார் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா உடன்பிறப்புகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, குழந்தைகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. தாயாருடைய அனுசரணையான பேச்சு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம், அதனால் ஓரளவுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1, 2, 3ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 18ஆம் தேதி இரவு 10 மணி முதல் ஆரம்பித்து 19, 20, 21 காலை 9 மணி வரை. அதன் பிறகு 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை தரும். அதே சமயம் உங்களுக்கு மனசஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் கோபத்தையும் வார்த்தைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் அக்டோபர் 21ஆம் தேதி காலை 9 மணி 36 நிமிடம் முதல் அக்டோபர் 23ஆம் தேதி இரவு 10 மணி 46 நிமிடம் வரை, 10 மணி 6 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயோடு சேருகின்ற சந்திரன் 21 to 23 செவ்வாய் சூரியன் சந்திரன் 3 பேரும், அதாவது 22ஆம் தேதி அமாவாசை, அந்த 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 23 பிரச்சனை இல்லை, வளர்பிறை சந்திரனாக மாறிட்டார், உங்களுக்கு நல்லது பண்ணுவார், அதனால் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த நாட்களில் இந்த 21, 22, 23 இந்த 3 நாட்களில் கூட பிறந்தவங்ககிட்டையும் உங்களுக்கு பிறந்த குழந்தைகள்கிட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனையை அவங்க கிரியேட் பண்ணுவாங்க, நீங்கள் அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணும்போது பிரச்சனை பெருசாகும்.
பண விவகாரங்களில் குழப்பம் ஏற்படுகின்ற நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், அதனால் பணத்தட்டுப்பாடு இருக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள். இங்கே 10,000 ரூபா வருமானம் வந்துன்னா 1,00,000 ரூபாய்க்கு செலவு வச்சுருப்பீங்க. கடன் வாங்கி தான் செலவு பண்ணணும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். இரவு 18ஆம் தேதிக்கு மேலே நீச்சஸ்தானத்துக்கு போகிறார். அந்த இடத்துல 18 தேதி நீச்சஸ்தானத்துக்கு போகிறார். அதனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? கடன் இருக்காதுன்னு நினைப்பீங்க. அப்போ தான் பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். ஏன்னா கடன் கிடைக்காது, ஆனால் வீட்டில் பண தேவை அதிகரிக்கும். உங்கள் உடன்பிறப்புகள்கிட்டையும் சொந்தக்காரங்ககிட்டையும் சில தேவையில்லாத உதவி நாடுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி உறவில் அந்த நாட்களில் சஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா 7, 8 கூடிய அதிபதிகள் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும். அந்த நாட்களில் நண்பர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணை மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை விஷயமா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் உயருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கடந்த சில மாதங்கள் சில வருடங்கள் உங்களுக்கு அவமானத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடந்துருக்கு. இப்போ அந்த அவமானத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்திற்கு குரு பார்வை 5ஆம் இடத்திலிருந்து குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு சொந்தமாக புதுசாக வியாபாரம் துவங்கணும்னா இந்த மாதம் துவக்கலாம். இந்த மாதம் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நடுவில் பண கஷ்டம் வரும், மறுபடியும் அது வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற சனிக்கு வக்கரகதி அடைந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதையும் தைரியமாக பண்ணுவீங்க, ஆனால் நேர்மையாக பண்ணுங்க. அந்த நேர்மையில தான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்குது. நேர்மையை விட்டொழித்தால் சங்கடங்கள் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேலை நடந்தால் போதும், இப்படி இப்படி வளைஞ்சு போயிடலாம் அப்படின்ட்டு அப்படி இருக்கக்கூடாது. நேர்மையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து இப்போ பெருசாக இல்லை, தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கீங்க. இப்போது வரக்கூடிய காலகட்டம் அக்டோபரில், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதிக்கு மேலே தூக்கம், நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளை பற்றிய கவலைகளும் பயங்களும் விலகும் வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் 5ஆம் இடத்திற்கு குரு போய் ராசியை பார்க்கறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் இனிமேல் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற வைராக்கியத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள், உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். இந்த மீனராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு ஒரு 3 தம்பி இருக்காங்க, 4 தம்பி இருக்காங்கன்னா அவங்க 3 பேரும் சொத்து வாங்குறத நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. எல்லாரும் உங்களை கூப்பிட்டு அண்ணா இந்தா பண்ணு, நீ தான் வந்து முதல்ல விளக்கேற்றி வைக்கணும், நீ தான் வந்து சாவியை போட்டு திறக்கணும். அதாவது உங்களுக்கு மரியாதையும் கொடுத்து அவர்கள் வளர்ச்சியையும் பங்களிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். யாரால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டதோ அவங்களே உங்களை பற்றி நல்ல விதமாக பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்த அரசாங்க ரீதியான தொடர்புகள் இருக்கக்கூடிய அரசியல் துறை சார்ந்தவர்கள், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அரசு ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவுபூர்வமாக சிந்தனை செயல்பட்டு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இந்த மீன ராசியில் பிறந்த பெண்கள், குடும்ப தலைவிகள், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணையோ இல்லை வேலை பண்ணுற இடத்துல இருக்கக்கூடிய நபர்களோ எதிர்பால் இனத்தவர்களோ உங்கள் பேரில் இருந்த அவமானத்தை போக்குறதுக்கு அவங்க உதவிகரமாக செயல்படுவாங்க. நீங்கள் ஒத்துழைப்பு நல்கணும். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா அவங்களால எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பான தொழில் செய்பவர்கள், எந்த இடத்துலலாம் பணம் பொருளும் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் வந்து ஒரு கோயிலில் வந்து உண்டியல் செக்ஷனில் இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டில் நீங்கள் தான் வந்து கேஷியராக இருக்கீங்க, இல்லை பேங்க்கில் கேஷியராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். ஆனால் யாரையும் அந்த கேஷ் கவுண்டருக்குள்ளே உள்ளே விடாதீங்க. அது உங்களுக்கு உங்கள் பேரில் சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வாய்ப்புகள் வருது. கவனமாக இருந்துக்கோங்க. ஆனாலும் சமயோஜித புத்தியோடு செயல்படுவீங்க, அதனால் கவலைப்பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இஷ்ட தெய்வ வழிபாடு வளர்ச்சியை தரும். உங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. இதை தவிர ஒன்று இருக்குது. நான் இந்த வருஷம் முழுவதும் சொல்லக்கூடிய விஷயம் துர்கா சப்தஸ்லோகி. துர்கை வழிபாடு செஞ்சுட்டு சப்த கன்னிகையர், சப்த கன்னிகை, சப்த மாதர்கள்னு சொல்லக்கூடிய பிராமி, வைஷ்ணவி, கௌமாரின்னு இந்த மாதிரி ஒரு 7 பேர் இருப்பாங்க. 7 தெய்வங்கள் இருக்கும். அந்த 7 சப்த கன்னிகைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அவர்களுக்கு உண்டான படையலை சமர்ப்பணம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிரிகளற்ற வாழ்க்கை அமைந்து மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் இதுவரை இருந்த குழப்பங்களுக்கு தீர்வும் அந்த அன்னையர் வழங்கி நல்குவார்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும்.
எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.